மன்னன் கோல் எடுத்தால் அது செங்கோல், கண்ணன் கோல் எடுத்தால் அது கொடைக்கோல், சிற்பி உளி ஏந்தினால் அது சிற்பக்கோல், சித்திர வித்தகன் கோல் எடுத்தால் அது தூரிகைக்கோல், ஓவியக்கோல், குருடன் கோல் எடுத்தால் அது வழிக்கோல், விழிக்கோல், கதவை தாழிட இல்லால் கோல் எடுத்தால் அது பூட்டுக்கோல், திறவுக்கோல், காவி உடைக்காக தீட்சை பெற்றவன் கோல் எடுத்தால் அது துறவுக்கோல், சந்நியாசக்கோல், அறியாமை களைந்திட அறிஞர்கள் கோல் எடுத்தால் அது அறிவுக்கோல், ஞானக்கோல், நீதியின் முன் எல்லோரும் சமம் என்றிட நீதி தேவன் கோல் எடுத்தால் அது நியாயக்கோல், துலாக்கோல், எண்ணங்களை ஆட்சி செய்திட எழுத்தாளர்கள் கோல் எடுத்தால் அது நியாயக்கோல், எழுதுகோல். அப்பேற்பட்ட எழுதுகோளின் பிரம்மாக்களாக அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் பெருதெய்வங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். 25 ஆண்டுகளாக தமிழகத்திலே மக்களின் மனசாட்சியாக விளங்கி கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டு நிருபர்கள் என்று தமிழிலே நடமாடிக்கொண்டிருக்கின்ற பெருங்கிதயங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு ஒரு வெள்ளி விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த Tamil Nadu press and reporters media reporters யூனியனுடைய தலைவர் திவான் மொய்தீன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு இணையாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற, இந்த கட்டமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற தனிகா சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற, நம்மை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற நீதி அரசர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக திண்டுக்கல்லிலே முதல் மேடை ஏறி இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பரிசாக, பொக்கிஷமாக கிடைக்கப்பெற்ற நீதி அரசர் ஜெயசுந்தரன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மன்றத்தின் மாமனிதராக அவர் இருப்பதற்கு அவருடைய மனம் இங்கே நம்ம எல்லாம் வாழ்த்துவதற்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறோமே, அதுவே நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் விடவில்லை, அவர் சொல்லும் செயலும் இங்கே அவருடைய உருவத்திற்கு அச்சாணியாக இருந்து கொண்டிருக்கிறது. நம் முன்னால் பேசிவிட்டு போபவர் கிடையாது, நம்மோடு இருப்பவராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆண்டுக்கு முன்னால் அவருடைய வார்த்தைகளை பார்த்தேன், அதற்கு வாழ்க்கையாக அவர் இந்த மாமன்றத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் நிருபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம்தான், பலம்தான், பலம்தான். இந்த யூனியனுக்கு அது ஒரு மிகப்பெரிய பலம்தான். ஏனென்றால் எழுத்துக்கு பின்னால் நீதி இருக்கிறது. அந்த நீதிக்கு இன்றைக்கு மூவர் சாட்சியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த வெள்ளி விழா காணுகின்ற இந்த அமைப்பு பொன் விழாவும் காணும், வைர விழாவும் காணும். அது ஒரு நூற்றாண்டு நிலைத்து மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஏனென்றால் இதில் உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருப்பவர்கள், எழுதுகோலை பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் சாதாரண நபர்கள் கிடையாது.
அவர்கள் இந்த மண்ணுக்கு தங்களையே தியாகம் செய்து கொண்டிருக்கின்ற வேர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை இந்த சமுதாயத்தில் இருந்து வேறுபட்டவர்களாக ஒருபோதும் நினைக்காதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களையே முழுமையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்தி என்ற ஒரு சூரியனை தந்து அவர்களை வெளிச்சத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய மாமனிதர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், நீங்கள் அத்தனை பேரும் இந்த மண்ணுக்கு தெய்வங்களாகத்தான் எனக்கு காட்சி தருகிறீர்கள் தவிர வேறு எதுவாகவும் நான் பார்ப்பதற்கு இல்லை. ஏன்னா அந்த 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 ஆங்கிலத்திலே அந்த ஜெர்னலிசம், நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த நேரத்தில் இந்த அவையிலே சொல்லி முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன், கொஞ்ச நேரம் தான். அது இதழியல் செய்தித்தாள் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து ஒரு லத்தீன் சொல்லிலிருந்து எடுத்தாளப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்றன்று நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பத்திரிகையின் வாயிலாக தரப்படுவதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அதனால்தான் உங்களை பார்த்து உலகம் பயப்படுகிறது. உங்களை பார்த்து இந்த மண்ணிலே பயப்படாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? எழுதுகோலை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, எழுத்து தெய்வம் எழுதுகோள் தெய்வம் என்று மகாகவி சொன்னானே, அதனுடைய அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களை பார்த்து இந்த மண்ணிலே பயப்படாதவர்கள் யார்? அரசன் முதல் ஆண்டி வரை பயப்படக்கூடிய ஒரு ஆன்மா இந்த மண்ணிலே உலா வந்து கொண்டிருக்கிறது என்றால் உலகம் முழுக்க அது நிருபர்கள், பத்திரிகையாளர்கள் என்ற அடையாளத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்துத்தான். பணத்திற்கு பயப்படாதவர்கள் எவர்? பதவிக்கு பயப்படாதவர்கள் எவர்? பயப்பட, ஆனால் உங்களுக்காகவே பயப்படக்கூடிய இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது. அது இருளை துடைத்தெறிந்துவிட்டு ஒளியை ஒளிர செய்வதற்காக உங்கள் மூலமாக அனுப்பப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான் நீங்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கிறது, மேகசின் என்று. அது பத்திரிகையாளர்களை குறிக்கிறது, இதழ்களை குறிக்கிறது, பருவ இதழ்களை குறிக்கிறது. அந்த வார்த்தைக்கு என்ன பெயர் தெரியுமா? என்ன அர்த்தம் தெரியுமா? மேகசின் என்பது ஆங்கில சொல்லது. அதற்கு படைக்கல பாசறை தமிழிலே. அந்த மேகசின் என்ற வார்த்தைக்கு தமிழில் என்ன பெயர் தெரியுமா? படைக்கல பாசறை. அதாவது போர்க்களத்திலே படைக்குரிய ஆயுதங்களை பாதுகாப்பாக சேமித்து வைக்கின்ற ஒரு இடமாகும். அதை எதனோடு கம்பேர் பண்ணி இருக்கிறார்கள் என்றால் பத்திரிகை, மேகசின். ஏனென்றால் பல எழுத்தாளர்கள் பல அறிஞர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் மலர் சரம் போல கோர்த்தெடுத்து அதை ஒரு புத்தக வடிவத்திலே தொடுத்தெடுத்து எல்லா காலத்திற்கும் எல்லா தலைமுறைக்கும் தரக்கூடிய ஒரு வழியாக அது இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி படைக்களத்திலே சேமித்து வைத்திருக்கின்ற அந்த வெடிப்பொருட்கள், அந்த தளவாடங்கள், போர் தளவாடங்களை பாதுகாப்பதற்கு ஒரு பாசறை இருந்து கொண்டிருக்கிறதோ, அது போலத்தான் மக்களுக்கு எதிராக இருக்கின்ற அறியாமையை களைவதற்கும் பகைகளை முறியடிப்பதற்கும் அறிஞர்களுடைய எழுத்துக்களை கோர்த்து ஒரு பாசறையாக அந்த பத்திரிகை இருந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்திற்காகத்தான் அந்த இராணுவத்தின் பெயர் தாங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பாசறையை பத்திரிகைக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால், இந்த மண்ணிலே உலா வந்து கொண்டிருக்கிற உயிரோட்டமாக இருக்கின்ற ஒரே வெடிபொருள் யார் தெரியுமா? அதை நீங்கள் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். மனசாட்சியாக இருங்கள் இந்த மண்ணுக்கு, மக்களுக்கு.
சாதாரண விஷயங்கள் கிடையாது. நான் சொல்லுவேன், யாருக்கும் இல்லாத பெருமை இந்த மண்ணிலே, அது உலகம் முழுக்க, இந்திய துணைக்கண்டத்திலே குறிப்பாக, ஜனநாயக திருநாட்டிலே குறிப்பாக யாருக்கு இருக்கிறது என்றால், அவன் சாதாரண தேசியாக இருக்கின்றவனுக்கு இந்த தேசத்திலே ஒரு மதிப்பு இருக்கிறது என்றால், பயம் இருக்கிறது என்றால், பார்த்தால் அச்சம் இருக்கிறது என்றால், அது பத்திரிகையாளனுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் 80களிலே நான் பார்த்திருக்கிறேன், பத்திரிகையாளன் ஒரு ஜோல்னா பை, ஒரு சட்டை ஜோல்னா பை இருக்கும். சாதாரண எளிய நிலையில இருந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்கள், அவர்களை பார்த்தால் உலகம் வியக்கும். அதிகாரத்தில் இருந்து அரசன் முதல் ஆண்டி வரை பிழை செய்பவனெல்லாம் பயந்து கொண்டிருக்கின்ற, நடுங்கிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு மட்டும்தான் ஒரு பெருமை இந்த உலகத்திலே தரப்பட்டு இருக்கிறது, ஃபோர்த் பில்லர். அந்த நான்காவது தூண் இல்லை என்றால் அணிமாடம் அழிந்துவிடும், ஆட்டம் கண்டுவிடும். ஏனென்றால் இந்த மண்ணை ஆண்டானே பிரிட்டிஷ் சர்க்கார் இருந்ததே, ஆங்கிலேய பேரரசு இருந்ததே. அப்போது இந்த மண்ணை ஆண்டானே 1828 ஆங்கில வழி கல்வியை புகுத்தி ஆங்கிலேய ஆட்சி இந்த மண்ணிலே நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்கின்ற ஏவலாளியாக ஆங்கிலம் தந்து ஒரு கிளர்க்காக பணிபுரியக்கூடிய ஒரு பண்பை ஏற்படுத்த வேண்டும் இந்தியர்களிடத்திலே அடிமை சிந்தனையோடு அப்படி என்று முடிவெடுத்தான் ஒருவன், லார்ட் மேக்வெலி. அவனுடைய கல்வி திட்டம் தான் இன்று வரை நாம் போற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மேக்வெலி தான் பத்திரிகையாளர்களுக்கு புது மரியாதையை, மதிப்பை அவனுடைய ஆட்சி காலத்திலே உருவாக்கினான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் ஒரு புத்தகம் எழுதுகிறான், ஒரு அரசியல் நிர்ணய வரலாற்றை. அதிலே அவன் சொல்லுகின்றான், பத்திரிகையாளர்களை அரசாங்கத்தின் நான்காவது தூண், ஃபோர்த் எஸ்டேட் அப்படி என்று முதல் முதலாக இந்த மண்ணிலே அடையாளம் காட்டியவன் லார்ட் மெக்கலி. வார்த்தைகளாக சொன்னான். ஆனால் விழிகளுக்கு அதை கோலம் போட்டு காட்டியவன் யார் தெரியுமா? மெக்காலேக்கு பிறகு எட்மண்ட் பர்க் என்ற இங்கிலாந்து பிறந்தவர் நான்காம் தூண் என்று தகுதிக்கு விளக்கம் அளிக்கும் போது பிரிட்டன் நாடாளுமன்றத்திலே, சாதாரண இடத்திலே கிடையாது, பிரிட்டனுடைய நாடாளுமன்றத்திலே மெக்காலேக்கு பிறகு எட்மண்ட் பர்க் என்ற பிரதம மந்திரி அங்கேதான் இந்த உலகத்துக்கு நிருபர்கள் யார் என்பதை உயிரோட்டமாக எடுத்து சொல்லுகின்றான். அவன் சொல்லுகின்றான், முதல் தூண் யார் தெரியுமா? ராயல்டி என்ற அதிகாரம் படைத்த அரச குடும்பம் முதல் தூண், the first estate. இரண்டாவது சமய தலைவர்கள், செல்வந்தர்கள் எனப்படுகின்ற ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ், பிரபுக்கள் சபை. மூணாவது பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ். நான்காவது என்ன செய்யறான் தெரியுமா? நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற தலைமை பொறுப்பில் இருக்கின்ற ஆங்கில பேரரசின் மகுடத்தை தரித்துக் கொண்டிருக்கின்ற பிரதம மந்திரி என்ன செய்யறான் தெரியுமா? நான்காவது பத்திரிகை நிருபர்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டர்ஸ் பகுதியை கைகளால் சுட்டிக்காட்டி, அதோ அந்த நிருபர்கள் செய்யும் அரசியல் பணிதான் நான்காவது எஸ்டேட் என்று, நான்காவது தூண் என்று அவர்களுடைய பெருமையை நிலைநாட்டி நாடாளுமன்றத்திலே புகழ்ந்தான் எட்மண்ட் பர்க். நான்காவது தூண் உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டது. அந்த தூண் மட்டும் இல்லை என்றால் எந்த தூணுக்கும் இன்றைக்கு மதிப்பே இருந்திருக்காது. இதையெல்லாம் விட பொதுமக்களுக்கு நல்வாழ்வே இருந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு அந்த நான்காவது தூண் இந்திய துணைக்கண்டத்திலே எங்கே இருக்கிறது என்பதை தேடுகின்ற நிலையிலே, அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். தேடுகின்ற நிலையிலே நாம் வெறும் வாயளவிலே பத்திரிகையாளர்களாக நிருபர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண விஷயங்கள் கிடையாது. இன்றைக்கு இந்த மண் மாட்சிமை பொருந்தியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால், காலங்காலமாக இந்த மண் தன்னுடைய தகுதியை இழக்காமல் தகுதியோடு உலா வந்து கொண்டிருக்கிறது என்றால், அது எல்லா காலகட்டத்திலையும் உங்களை போன்ற வல்லமை பொருந்திய அறிவாற்றல் மிக்க இதயங்கள் இருந்த காரணத்தினாலே தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த பெயர் சாதாரண பெயர் கிடையாது. அந்த ஒரு காலகட்டத்தில் பத்திரிகைகள் துவங்கப்பட்ட காலகட்டத்திலே செய்திகளை அஞ்சல், தந்தி இது மூலமாக தான் நடந்தது. அதுக்கப்புறம் தான் கடிதம் மூலமாகவே பெரும்பாலும் செய்திகள் நடந்தது. கடிதத்திற்கு வடமொழியில என்ன பெயர் தெரியுமா? நிருபம் என்று. அதுதான் தமிழில் என்ன சொல்லப்பட்டது? நிருபர் என்று சொல்லப்பட்டது. அந்த செய்தியாளர்களாக இருக்கின்ற உங்களுக்கு ஒரு சில செய்திகளை மிக சுருக்கமாக சொல்லி நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். சாதாரணமாக நினைக்க வேணாம். பத்திரிகையாளன் சாதாரண ஆள் கிடையாதுங்க. இன்னைக்கு நாமெல்லாம் மார்த்தட்டி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் நோபல் பரிசு பெற்றவர்களை உருவாக்கக்கூடிய வல்லமை இந்த மண்ணுக்கு இருந்தும் கூட அதை வாழ விடாத பெருமை நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சொல்லுவோம், இந்தியாவின் முதல் நோபல் பரிசு பெற்றவன் யார் என்றால் தாகூர் என்று சொல்லுவோம். வங்க மொழியிலே பிறந்தானே, வங்க மொழியில் எழுதினானே தாகூர் என்று. சும்மாலாம் கிடைக்கல. அவர் 1912 லண்டனுக்கு செல்லுகின்றார். தாகூர் கரங்களிலே கீதாஞ்சலி என்ற பத்திரிகை அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாடக ஆசிரியர் வில்லியம் பட்லர் பெருங்கவிஞர் பவுண்டை சந்திக்கிறார். அவர்களிடத்திலே தன்னுடைய படைப்பை கீதாஞ்சலியை படித்து காட்டுகிறார். அவருடைய கவி புலமை அசந்து பார்த்த அவர்கள் ஹாரியத் மன்றோ என்ற பத்திரிகையாளர், அதற்காக சொல்லுகின்றேன், ஹாரியத் மன்றோ என்ற பத்திரிகைக்காரர் நடத்திய ஒரு பத்திரிகை, கவிதை என்ற பத்திரிகை, ஆங்கிலத்தில் போயட்ரி என்ற பத்திரிகைக்கு அனுப்பி வெளியிட வைத்தனர். தாகூருடைய கவிதை எங்கே உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டது என்றால் ஆங்கில மண்ணிலே அந்த பொயட்ரி என்ற பத்திரிகையை நடத்திய பத்திரிகையாளர் மூலமாகத்தான் உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு வந்தது. பத்திரிகையாளரால் வெளிச்சத்திற்கு விடுக்கப்பட்ட தாகூர் உலகம் முழுக்க பெருங்கவிஞனாக பவனி வருகிறான், புகழ் பெறுகிறான். அவருடைய கவிதைகளை மெச்சி பாராட்டி நோபல் பரிசு தருகின்ற அந்த அமைப்பு இந்திய துணைக்கண்டத்தின் முதல் நபராக தாகூருக்கு பரிசை தருகிறது. அந்த பரிசை பெறுவதற்கு இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டியவர்கள் யார் தெரியுமா? 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்களைப் போல, 110 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்களை போல் இங்கிலாந்திலே வாழ்ந்த ஒரு பத்திரிகையாளர் கூட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு பத்திரிகை நினைத்தால், ஒரு நிருபன் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் நிற்க வைக்கலாம், தாழ வைக்கலாம். ஆனால் நேர்மையின் ஊற்றுக்கண்ணாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்கள் ஒருபோதும் எவரையும் தாழ வைத்தது கிடையாது, உயர வைத்தே அழகு பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் கடைசி படியில் நின்று கொண்டு என்பதை இன்று வரை வரலாறு மறக்கவில்லை என்பதையும் நான் விட்டுவிடக்கூடாது. நான் இறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இந்த உலகத்தில் மிகப்பெரிய வரலாற்று, இந்த உலகத்தில் மிகப்பெரிய இலக்கியவாதியாக இருந்து கொண்டிருக்கின்றார் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா. அவன்லாம் 27 வயசுல 5 புத்தகங்கள் காவியங்கள் காப்பியங்கள் படைத்தான். ஆனால் ஒண்ணு கூட அச்சேரவில்லைங்க. அதுக்கப்புறம் அவன் ஒரு பத்திரிகையிலே துணை ஆசிரியராக இருந்து கொண்டு நாடக இலக்கிய விமர்சகராக உருவெடுக்கிறான். அங்கேத்தான் அவனுடைய தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படுகிறது. ஆங்கில சாம்ராஜ்யத்திற்கு ஒரு மிகப்பெரிய இலக்கிய மேதை புறப்படுகிறான் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா. அவன் உருவாவதற்கு எது களமாக இருந்தது தெரியுமா? பத்திரிகை என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பத்திரிகை ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதியை உருவாக்கி நோபல் பரிசு பெறுகின்ற அளவுக்கு அவனை உயர்த்தி இருக்கிறது என்றால் நீங்கள் சாதாரணமானவர்களா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இந்த மண்ணிலே சீர்திருத்த கருத்துக்களை விதைத்தவர்கள், இந்த மண்ணிலே அறியாமை இருளை போக்கியவர்கள், அறிவு சுடரை பிரகாசமாக ஒளிர வைத்தவர்கள் யார் என்றால் இந்த உலகம் முழுக்க பத்திரிகையாளர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அதற்கு முன்னோடியாக இருந்து கொண்டிருப்பவன். அதனால சொல்றான், இந்த நாட்டின் அரசியலை உன்னிப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற நாலாவது தூண் அவர்கள் என்று இங்கிலாந்து பிரதமர் சொன்னானே, அது சும்மா கிடையாது, சும்மா கிடையாது. அதற்கு எடுத்துக்காட்டாக இறுதியாக இந்த நேரத்திலே நான் உங்களிடத்தில் சொல்லுகின்ற ஒரே நபர் யார் தெரியுமா? பெஞ்சமின் பிராங்க்லின், அமெரிக்க பத்திரிகையாளர் பெஞ்சமின் பிராங்க்லின். சாதாரண மெழுகுவர்த்தி சோப்பு செய்யும் தொழிலாளியின் மகனாக பிறந்தவன். ஆனால் இந்த மண்ணிலே மனிதநேய பத்திரிகையாளராக வாழ்ந்து காட்டிய ஒருவன் யார் என்றால் நம் சார்பாக நம்மை போல முப்பாட்டனாக இருந்தவன் யார் தெரியுமா உலகத்திலே? பெஞ்சமின் பிராங்க்லின் என்பதை மறந்து விடாதீர்கள். மனிதநேய பத்திரிகையாளர்கள், மனிதநேய பத்திரிகையாளர்கள். அந்த மனிதநேயம் உங்களுடைய உள்ளத்திலே உறவாடி கொண்டிருக்கின்ற காரணத்தினால தான் பிற பிழப்புகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஒரு சாதாரண இந்த எழுத்தையும் பத்திரிகையும் கையிலே பிடித்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒளி விளக்காக நீங்களெல்லாம் இந்த இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதநேய அவன் பென்சில்வேனியா கெசட் என்ற பத்திரிகை நடத்தியவர். அதில் மக்கள் நலக்காக பல திட்டங்கள், இன்றைக்கு அரசியல்வாதிகள் போடுகின்ற மக்கள் நல திட்டங்கள் இந்த மண்ணிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே, இந்திய துணைக்கண்டத்திலே, அடிமை இந்தியாவுக்கு பிறகு, விடுதலைக்கு பிறகு பல முன்னேற்றங்கள் அவர்களால் உருவாக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் பிதாமகனாக இருந்தவன் பெஞ்சமின் பிராங்க்லின், அமெரிக்காவுடைய பத்திரிகையாளர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மக்களுடைய வாழ்க்கையிலே சீர்திருத்தங்கள், நாட்டுடைய வளர்ச்சியிலே பல முன்னேற்றங்கள், இதற்கெல்லாம் விதை போட்ட முதல் நபர் யார் தெரியுமா? ஒரு பத்திரிகையாளன், அமெரிக்க திருநாட்டிலே பெஞ்சமின் பிராங்க்லின். என்னன்னா நகர்ப்புற காவற்படை அமைப்பு, நகர்ப்புற காவற்படை அமைப்பு, நீங்க ஓம்கார்டு நம்ம சொல்றோமே, இதெல்லாம் அவனிடத்திலிருந்து, அவனுடைய சிந்தனையிலிருந்து, அந்த மண்ணுக்காக அவனாக்கிய அரங்கேற்றத்திலிருந்து எடுத்தாளப்பட்டது என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு பத்திரிகையாளனுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு, ஒரு சமுதாயத்தை காக்க வேண்டும் என்ற வேலி அவன் உருவாக்குகிறான். நகர்ப்புற காவற்படை அமைப்பு, தெருபெருக்கும் திட்டம், வீதிகளுக்கு கற்கள் பெறும் திட்டம், உளாவியல் நூலக திட்டம், மொபைல் லைப்ரரி, உளாவியல் நூலக திட்டம், நகர் கட்டட திட்டம், இங்க குடிசை மாற்று வாரியம் இருக்கிறோமே, அதெல்லாம் ஆகிய திட்டப்பணிகள் தன்னுடைய பத்திரிகையின் மூலமாக மக்களுக்கு அறிவித்து அதில் ஈடுபட்டார். அது மட்டும் கிடையாது, அமெரிக்கா நாட்டிலே, அமெரிக்கா கண்டத்திலே முதல் நகர மருத்துவமனை, முதல் அறிவாராய்ச்சி கழகம், முதல் பல்கலைக்கழகம் இவைகள் வருவதற்கு பெஞ்சமின் நடத்திய பத்திரிகையின் முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்டவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய வலிமை, அதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய உயிரோட்டம், இந்த மண்ணுக்காம செய்கின்ற ஊழியம். அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம், நாமெல்லாம் இந்த சமூகத்திற்கு மண் பயனுற வேண்டும் என்ற மகாகவி பாரதியின் வார்த்தைகளை நாம் புரிந்து கொண்டு இங்கே பார்க்கிறேன். உங்களை எல்லாம் பெஞ்சமின் பிராங்க்லின் போல பார்க்கிறேன். உங்களை எல்லாம் நான் இந்த மண்ணிலே வின்ஸ்டன் சர்ச்சிலை போல கூட பார்க்கிறேன். நான் உங்களை எல்லாம் இந்த மண்ணிலே மிகப்பெரிய மகாகவி பாரதியாக பார்க்கிறேன். ஏனென்றால் இவர்களெல்லாம் பத்திரிகை தர்மத்திற்கு சுடரொளியாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர்களுடைய முகமாக இருக்கின்ற உங்களுக்கெல்லாம் இந்த 25வது வெள்ளி விழா மாநாட்டிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க பத்திரிகையாளர்கள், வாழ்க நாடு.